தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 26. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரி பாரகமுற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர்மேலே புணர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே. விளக்கம்: அனைத்து உயிர்களையும் விட்டு நீங்காமல் அவர்களுடனேயே என்றும் நிற்கின்றவனாகிய இறைவனை தினமும் வணங்குங்கள். அவ்வாறு வணங்கி வந்தால் உலகம் மற்றும் அண்ட சராசரங்கள் முழுவதும் படர்ந்து விரிந்து இருப்பவனும் அவற்றையும் தாண்டி நிற்பவனும் உயிர்களின் தலை உச்சியில் இருக்கும் ஏழாவது சக்கரமான சகசிரத தளத்தின் 1000 தாமரை இதழ்களில் வசிப்பவனுமாகிய எம்பெருமான் சதாசிவமூர்த்தியுடன் கலந்து அவன் திருவடியை எப்போதும் காணும் புண்ணியத்தை அடையலாம். திருச்சிற்றம்பலம்.